கைலாசோ
சிவனிருக்கும் கைலாசம், சிவனிருக்கும் கைலாசம், கைலாசம். கைலாச அரண்மனையில் ஆயிரத்தெட்டு முகமுடையா சுவாமி தன்னை உருகி வார்த்தை தனிமத்தானை பரவி வாவி ஆனை பண்ணோரே ஆனை பண்ணோரே அரணமையோங்குருவீர்த்தா. சிவபெருமானும் சக்தியான பார்வதியும் இங்கிருக்கும் பொழுது ஆதி இருக்கின்ற பகவான் ஈவுகள் இரும்புகளை இருபத்தி நான்கு லட்ச ஜீவசந்துகளையும் படைத்து படைத்துவிட்ட மனுக்களுக்கெல்லாம் பகவான் பட்டினி இல்லாமலே வெளியிழந்து வருகின்றார்.
ஆமா பொழுது சரி படைத்து ஆமா ஆமா படியளந்து வரக்கூடிய சமயத்தில் பார்த்தால் பார்வதா தேவியானவள் ஆமா
சரி, ஆண்டவன் படியிழக்க போய் கொண்டிருக்கிறார். ரகசியத்தை அறி அறியணும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்.
இருக்கக்கூடிய சமயம்
ஒரு நாள் தினத்திலே ஆண்டவன் பார்வதியிடத்திலே வருகிறார். பெண்ணே பார்வதி, படியிழக்க போக வேண்டும், நீ திரையரசியவாதி கொடு என்று கேட்டான்.
சுவாமி இது ஆகட்டும் என்று சொல்ல திரையரசை எப்படி மாறி விடுகின்றாள்?
யமனாலை நல்ல தினையத்தை நாதனையும் கொடுப்பான். ஆறாவது தினையத்தை அரணவையத்தான் கொடுத்தான். உலகு நல்ல தினையத்தை உடையவனார் கை கொடுத்தான். வாங்கிய பகவான் வாங்கி பகவான் படியளக்க புறப்படுவார். நாலு தினைவாரை நாதன் கையிலே கொடுக்கிறார்.
ஆமா, ஆறாவது நேரத்து ஆதிபரர் கையிலே உடைக்கின்றாள்,
உலகு தினைவாரை
உடையவனார் கையிலே உடைக்கின்றாள்.
கொடுத்து விட்டு அம்மை பார்வதி சொல்லுகின்றார், பகவானே, தினையரசியவாரி கையிலே தந்து விட்டேன், இப்ப நீங்க படியிறக்க போக புறப்படுறீங்க.
சொல்லுவாள். ஆமா
ஆமாம்மா.
சுவாமி, இந்த நானும் உங்களோடு வருவேன்
என்ன நீ வரக்கூடாதும்மா.
ஆமா, யார் யாருக்கு எவ்வளவு அளவுக்கு வழிநடத்த வேண்டும் என்பது ரகசியமாக இருக்கப்பட்டது.
ஆமா, படியளப்பு என்பது அவசியம்.
ஆமா ஆமா
அது நீ தேவியாக பார்வதி அறியக்கூடாது.
ஆமா, பார்வதி அழைத்து சென்று வழியளக்கக்கூடிய சமயத்துல ஒரு ஆளுக்கு கொஞ்சம் அளப்பாங்க, இன்னொரு ஆளுக்கு நிறைய கொடுக்கக்கூடிய சமயத்தில் பார்வதி என்ன சொல்லுவா தெரியுமா?
ஆ, என்ன சொல்லுவ?
இவர்களுக்கு இவர்களுக்கு நிறைய வழி அளந்து விட்டீர்கள், இவங்களுக்கு குறைந்து விட்டது, எதற்காக என்று கேட்கக்கூடிய சமயத்தில் அது சரிபட்டு வராது.
ஆமா ஆமா, அது தேவியாவாது.
ஆகையினால் நான் படியளந்து வருகின்றேன், நீங்க இருக்க வேண்டும் என்று சொல்கின்றார்.
ஆமா.
என்று சொன்னவுடனே ஆதி சக்தியான உமாமகேஸ்வரியான பார்வதாதேவியானவள்
ஆ,
ஆனவள்
பார்வதி.
ஆண்டவன் படியிழப்பை சோதிக்க வேண்டும் என்று விஸ்வகர்மாவை வரவழைத்தார்.
ஆ, சரி,
சரிதான்.
விஸ்வகர்மா, காஞ்சிரம் அம்மிதான் கட்டை சுவர் ஒன்று உண்டு பண்ணி கொண்டு வரோம்.
என்ன இதோ கொண்டு வருகிறேன் என்று சொல்லி.
காஞ்சிபுரம் கப்பு கட்டி கட்டை சிமிழ் உண்டு பண்ணி அப்படி பார்வதாதேவி கையிலே கொடுக்கின்றார். அப்படி
பார்த்தால் அம்பிகை பார்வதி, இந்த சுமழுக்குள்வரை யாரை உடை தடைக்க முடியுமா?
ஆமா,
இல்லை, முடியாது.
இல்ல குதிரையை தான் அடைக்க முடியுமா?
இல்ல, ஒரு கர்ப்பத்தை மாட்டை பிடிச்சு அடைக்க முடியுமா?
எந்த மாட்டையும் உள்ள சேராது.
அப்படி என்று சொல்லி திருவிழாவுக்கு உரியதிலே செல்ல.
ஆதி பூமியை விட்டு பார்க்கும் பொழுது சித்திரம்பு உருந்து செல்வதை கண்டார்.
ஆமதி. சரி
பார்த்தால்
கண்டையை நம்பி ஆதிபராசக்தி உமையாள் அவ ஆனந்து வெண்ணோ வந்து
ஆகவே
அந்த பருவட்டத்தில் கொடுத்திருந்த பருவட்டத்தில்
அந்த சிற்றரம்பையார் ஆண்டு என்று தேர்ந்தெடுத்தே அம்பிகை ஆதிபராசக்தி உமையவள்
ஆமா, சரிதான்.
உமையவள்
அந்த சுமை கூட்டுக்குள்ளே அடைத்துவிட்டு
அடைத்து உடுத்திருப்பார்கள் வருவட்டமானது அதிலே முந்திலே முடிந்து எனக்கு உள்ளாகவே சொருகிக் கொண்டாளா?
இந்த எறும்புக்கு எப்படி வழிநடக்கின்றார் என்பதை பார்த்து விடலாம் என்று அப்படி எறும்பாப்போடு இருக்கின்றார் பார்வதி.
அப்படி சரி, அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஆமா,
அந்த வேளையில் நாயகனாகிய சிவபெருமான் அந்த தினையரசியை கொண்ட அகில உலகங்களுக்கும் படிகிறார்.
சரி,
ஆமா,
நீ எப்படி படிகிறார் வருகிறார் பாருங்க.
எப்படி பரியந்து வருகின்றார்?
நாளை நல்ல தினை எடுத்து, நாளை நல்ல நாளை நல்ல தினை எடுத்து, இதை எடுத்து நாடி எங்கோ படிகள் அந்த படிகள் அந்த பகவான் நாடி எங்கோ படிகள் அந்த படிகள் அந்த
நாடி நல்ல தினை எடுத்து, நாடி நல்ல நாடி நல்ல தினை எடுத்து, தினை எடுத்து நாடையெல்லாம் படியளந்தார், நாடையெல்லாம் படியளந்தார்.
உரிய நல்ல தினை எடுத்து, உரிய நல்ல தினை எடுத்து, உரிய நல்ல தினை எடுத்த பகவான் உலகமெல்லாம் படிகள் அந்த படிகள் அந்த பகவான் உலகமெல்லாம் படிகள் அந்த படிகள் அந்த நாளை நேரத்தை நாடெல்லாம் படியிறக்கின்றார்.
இலக்கு நிலையெடுத்து உலகமெல்லாம் படியளந்தார்.
மறைக்கால அதனை எடுத்து மண்ணுலகமெல்லாம் படிகளந்து வருகின்றார்.
ஆறாண்டு நேரத்தை அகில உலகமும் படியிறக்கிறார்.
சரிதான்.
திருநாளும் பிரகாரம் சுந்தராமர் படியிறந்து பகவான் வரக்கூடிய சமயம் பார்வதா தேவியாகப்பட்டவள் பகவானை சோதிக்க வேண்டும் என்றல்லவா இருக்கிறார்.
சமயத்திலே ஆமா சரிதான்.
பகவான் படியிறந்து கைலாயம் வருகிறார்.
அப்படி
பார்வதி சும்மா இருந்தாளா?
எப்படி இருப்பா? பகவான் படிகளந்து ஒரு திசையை நோக்கி பாதங்களை நீட்டியவாறே கவர்ந்த தலையோடு இருக்கின்றார். அப்படி ஆமா, பகவான படிகளந்து
அந்த வேளையிலே பகவானை சோதித்த காரணத்தால் பகவானை சோதித்ததை அறிந்த ஆண்டவர் சொல்கின்றார், பார்வதி, படியிறந்திருக்கிறேன் உயிர்களுக்கு என்னை சோதித்த காரணத்தால் நீ முயற்சி என்று ஒரு உரப்படுத்த சுடுகாட்டை கட்டியாழ்வா என்று சொல்லி சாபம் கொடுக்க அன்றை தினம் கழிக்கிறது.
ஆ அப்படி என்ன சுவாமி? ஆமா, காரணத்தால் ஆகவே
மறுநாள் தினத்திலே பார்வதி,
படியிலிருந்து போகக்கூடிய சமயத்தில் பகவானிடத்திலே சொல்கின்றாள்.
ஆமா சுவாமி, நான் உங்களோடு வராமல் இருக்க வேண்டுமானா எனக்கு கொஞ்சம் நல்ல விளையாட குழந்தை ஒன்று வேணும் சுவாமி.
ஆனால்
கையில் வைத்த விளையாட கண்மணியோ வேணும் சுவாமி. நான் மடியில் வைத்து விளையாட அந்த கை கொண்டு
மடியில் வைத்து
விளையாட
மைந்தனோடு
வேணுமானா முப்பத்தி ரெண்டாம் தோணரே முந்தி எதி தவமிருப்பாய் அருணானை பார்வதியார் ஆட்சி நல்ல மண்ணெடுத்து அலனடை போல் உருவெடுத்து ஏற்றி நல்ல மண்ணெடுத்து சிவனடை போல் உருவெடுத்து முந்தி எந்தி பார்வதியார் தவமிருப்பா வேளையிலே
போடு போடு ஒடியா. ஆஹா.
தூண்டாத மணி விளக்கு தோன்ற வந்த வேளையிலே கொண்டு வர கொண்டு சுடர் துவங்க வேடுதெல்லாம். ஆ.